பேக் ஸ்டேஜில் டாமினிக்கும் கார்லிட்டவும் கேம் விளையாடிட்டே பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அந்த இடத்துக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா ரக்ஸு வந்துட்டாங்க. வந்த உடனே டாம், இந்தா உனக்கான நக்கட்ஸு, உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல, நல்லா சாப்பிடுன. அது என்ன டைட்டில் புக்கு கொஞ்சம் கரையாக இருக்குது, ஷர்ட்டை கொஞ்சம் லூஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டச்சு கிச்சி பண்ணி பேசிகிட்டு இருக்க அந்த இடத்துக்கு சர்ப்ரைஸ்லி பார்த்தீங்கன்னா லியூ மோர்கன் வந்துட்டாங்க. ஏய் டாம், உன்னுடைய பார்ட்டியில் நான் வந்து டிஸ்டர்ப் எதுவும் பண்ணலையே, ஏதாவது டிஸ்டர்ப் ஏதாவது பண்ணிட்டேனா அப்படின்னு கொடூரத்தின் உச்சத்தில் வந்து கேட்குறாங்க. ஸோ டாம் சொல்கிறாங்க, இல்லை நீ வரலல்ல, கீழே பாருங்கள் ஃபின்பேலரோட சிரிப்பை பற்றி வச்சுட்டியடா பஞ்சாமிர்தம். டாமினிக் எப்படி இருந்தால் இப்போ ரெண்டு பொண்ணுங்க மத்தியில் சண்டை போட வேண்டியதாயிருச்சு. ஸோ டாம் சொல்கிறார், இல்லை நான் வந்து உனக்கு பதிலெல்லாம் இல்லை, அவள் வந்து நம்ம டீமுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணதுக்காக வந்திருக்கா, பேசிக்கிட்டு இருக்கா, it's not judgement டே அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது, ஓகே நான் வரதுக்கு முன்னாடி அவள் இருந்தால் எல்லாம் சரிதான், நான் தான் திருப்பி வந்துட்டேன்ல, இதுக்கப்புறமா அவள் தேவையில்லை, ஏய் நீ இந்த டீமை விட்டு போயிரு, இதுக்கப்புறமா இந்த டீமை எப்படி லேண்ட் பண்ணி எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும், டாம் இதுக்கப்புறம் நீ ஏன் பின்னாடி தான் வரணும் அப்படி சொல்லிட்டு போயிட்டாங்க. இதுக்கப்புறம் தாங்க இருக்குது டீமுக்குள்ளே இருக்கிற பிரேக்கப்பு. டாமினிக் ஒரு பாட்டு உண்டு தமிழில், ஏன் எதிர ரெண்டு பாப்பா, இதுக்கப்புறம் தான் தெரியும் பாப்பாவா இல்லை பாப்பா ரெண்டு பேரும் சேர்ந்து டாமினிக்கு ஆப்பு வைக்க போகிறாங்க.